ஐயா மர அத்த மர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும். அண்ணன் மர தம்பி மர வணக்கம், அண்ணன் மர தம்பி மர வணக்கம், எங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும். எனக்கு ஐயா மர
உங்க ஆசி கிடைக்கப்படி எனக்கு.
ஐயா மர அத்த மர வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாதிரி ஆத்தமறை வணக்கம், உங்க ஆசி கிடைக்கப்படி எனக்கும். அந்த மாதிரி தம்பி மாதிரி வணக்கம், உங்க அன்பு கிடைக்கப்படி எனக்கும். ஐயா மாதிரி ஆத்தமறை வணக்கம், உங்க ஆசி கிடைக்கப்படி எனக்கு. பணியெடுக்கு என்று சொல்லி துணி எடுத்து வந்தவரை துணியெடுக்க வேண்டாம் என்று சரக்கடிக்க போனவரை, பணியெடுக்க என்று சொல்லி துணி எடுத்து வந்தவரை துணியெடுக்க வேண்டாம் என்று சரக்கடிக்க போன கன்னி தமிழ் நாடகத்தை முறையாக ரசிப்பவரே
என்ன பட்டாயா
ஐயமர ஆத்தமரை வணக்கம், உங்க ஆதி கிடைக்கப்படி
ஏ ஐயா மர அத்த மர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வச்சிருக்கு பெட்டிக்காரருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற பப்புன்னு பையனுக்கு ஒரு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வச்சிருக்கு திறமசாலிகளுக்கு வணக்கம். புருஷனே இல்லாம பிள்ளைகள்லாம் பெத்தெடுக்கு புண்ணியவாதிகளுக்கு வணக்கம் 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 வணக்கம். இங்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
போடு வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கம்.
காலையில எந்திரிச்சு நீரகார குடிச்சு புட்டு கலப்பைய தூக்குனவருக்கு வணக்கம். இப்ப காலையில எந்திரிச்சு செல்போனா வச்சுக்கிட்டு செக்ஸ் படம் பாக்குறவனுக்கு வணக்கம்.
போடு
தன்னானே தன்னானே தன்னானே
போட்டு தக்கதமி தள்ளதிமி தந்த நானே தந்தான தந்தான தன்ன நானே. போட்டு தக்கதிமி தள்ளதிமி தந்த நானே.
பொல்லாத வட்டி வாங்கு வல்லால கண்டனுக்கு போடுகிறேன் கோடி வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்கி வல்லால கண்டனுக்கு போடுகிற நல்ல ஒரு வணக்கம் வணக்கம்.
ஐயவரே ஆத்தமறை வணக்கம். உங்க ஆதி கிடைக்கும் எனக்கு. ஐயா பாரு சபையோரே, வயசுல பெரியோரே,
வாரும் சபையோரே வயசுல பெரியோரே,
கூடும் பெரியோரே, குணத்துல பெரியோரே,
ஐயா கூடும் சபையர கூணத்தில பெரியோரே.
வந்தானா வந்தானா வந்ததெல்லாம் மழை குந்தானா,
ஐயா வந்தான முன வந்தான இப்ப வந்த நம்மள குந்தனு.
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனா,
நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த மதுரை நகர் சந்தானா.
சந்தனத்தை புசுங்க சந்தோஷமா பாருங்க,
ஐயா சந்தானத்தை பூதிங்க நீங்க சந்தோஷமா பாருங்க.
வெத்தலை இருந்தா போடுங்க, விசிறி இருந்தா வீசுங்க,
இப்ப விசிறி இருந்தா வீசுங்க, வெத்தலை இருந்தா போடுங்க.
வெத்தலைன்னா வெத்தலை வெறுகனூறு வெத்தலை,
ஐயா வெத்தலை நான் வெத்தலை, இது புதுக்கோட்டை வெத்தலை.
வெத்தலைன்னா வெத்தலை வெறுகனூறு வெத்தலை,
நாங்க வரும் பொழுது போட்டு பார்த்தா வாய்க்கு கூட பத்தல.
வாங்கி வந்து ஒத்தையில வாய்க்கு கூட வத்தல,
வாய் நிறைய உதக்கி வச்சேன், வாய்க்கு கூட பத்தல.
நீங்க வெத்த பிள்ளை நானுங்க.
அம்மா நீங்க பத்த பிள்ளை நானுங்க.
இந்த நாடகத்தை முடிய வர உக்காந்து நீங்க வாருங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, ஆற்றல் படைத்த ஆலை தொழிலாளர்களே, ஊக்கம் படைத்த நேர்மை உத்தமர்களே, மண்ணை பொன்னாக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, வருங்கால இந்தியாவை வல்லரசு நாடாக மாத்த துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மல்லர் இளைஞர் படை மக்கள்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கு என்னுடைய சார்பாக, என்னுடைய நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றிகள்.
அப்படி ஆஹா மக்களே, இளைஞர்களே, ஆஹா.
இந்த வணக்கத்தை முதற்கண் வணக்கமாக உரித்தாக்கிக் கொண்டு இந்த நாடகத்துக்கு சிறந்த முறையில் காவல் புரிய வந்திருக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும், அருமையான முறையில் ஒளி ஒளி அமைத்திருக்கூடிய ஒளி ஒளி அமைப்பாளர்களும், இந்த நாடகத்தில் நடிக்க வந்திருக்கூடிய உயிரோவிய நடிகர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருமையான முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொள்ளக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கு நன்றி நன்றிகள். இந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு நாடகத்தை நன்றி வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு நாடகம் சரியா 9:30 மணிக்குள்ள ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய் ஏய் வாட்ச பாரியா.
அப்படியா? வாட்சியை பார்க்கணுமோ? அது வந்து நேற்று போன ஊரு. இன்றைய தினம் நடக்கக்கூடிய நாடகம் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்ல,
அது அடுத்த வருஷத்துக்கு,
அது நேற்று போனது. ஹரிச்சந்திரா மயானகாண்டம் என்று அது முன்னாள் போ.
அது அடுத்த வருஷத்துக்கு இருக்கு,
ஆமா, சத்தியவான் சாவித்திரி இனிமேல் போக வேண்டிய நாடகம்.
பாத்துக்கிறோம் அதை.
ஆகையால் அருமையான முறையிலே நமது ஊர்ல ஸ்ரீ valli thirumanam என்று சொல்லக்கூடிய புராண நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். ஆகையால கலையும் கலாச்சாரத்தையும் கட்டி காக்கக்கூடிய பகுதியாக விளங்கக்கூடிய பகுதியில இந்த முதுகுளத்தூர் ஏரியாவில் இன்னைக்கு அருமையான முறையில் பனைக்குளம் என்று சொல்லக்கூடிய பனக்குளத்தில் இன்னைக்கு அருமையான முறையில் விநாயகர் கோவிலுக்காக இந்த நாடகத்தை வச்சிருக்கிய. வந்தோடனே நினைச்சேன், உங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாடகத்தை ஆரம்பிக்க நினைச்சேன். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பாதமாக தொட்டுக்கிட்டு வந்தோம்னா காலைல விடிஞ்சு போயிடும், நாடகம் முடிஞ்சு போயிடும். அதனால சொல்றேன், நேற்று போன இடத்துல ஒரு அம்மா உட்காந்துருந்துச்சு. அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டா கிராமத்தையே தொட்டு கும்பிட்டதா நினைச்சு அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டு நாடகத்தை ஆரம்பிச்சேன். ஒரு சீனு போய் மறு சீனில் பார்த்தா அந்த அம்மா போலீஸை கூட்டிகிட்டு உள்ள வருது.
ஏன்
அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டு இல்லை, அந்த அம்மா காலில் விட்டுருந்த கொலுசை காணுமா, பப்பன்காரன் ஆட்டையை போட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சந்தேக கேசியில் தேடி வந்துருச்சு.
நமக்கு சரி
இது மாதிரி நான் யாருடைய காலையா தொட்டு கும்பிட்டு எப்படி செயினை காண, மோதிரத்தை காண, கிட்னியை காணும், என்னைய தேடி வரக்கூடாதுன்றக்காண்டி இங்கேருந்தே உங்களுடைய பாதங்கள்லாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாடகத்தை நம்புகிறேன்.
தேவையா நமக்கு இது?
நன்றி, வணக்கம். அப்படியே பார்த்தா அந்த பயவார் மொட்டை வார் டவுசர் அவுத்துட்டு உட்காந்துருக்கேன். எப்போ புள்ள வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே ஒருத்தர் எவ்வளோ தண்ணியை போட்டான்னு தெரியல, கையை தூக்கணும் மணியமாவே இருக்கா. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா விடிகிற வரைக்கும் சந்தோஷமா இருந்து நாடகத்தை கவனி. ஆமா, அதனால விடிகிற வரைக்கும் எல்லாம் சந்தோஷமா இருந்து இங்க வாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி காலை தூக்கி போட்டு கிடக்குறாரு. பாபா கவுண்டிங் ஸ்டார்ட். ஆமா, விடிகிற வரைக்கும் அப்படியே கடை. ஆத்தா எந்திரிச்சு உட்காந்து நாடகத்தை பாருங்க. ஆத்தா குப்புறம் படிச்சு படுத்து தூங்குனீங்கன்னா கூடிய சீக்கிரம் நாடகம் குண்டியை தூக்க ஆரம்பிச்சிடும். அதனால சொல்றேன், எல்லாம் விடிகிற வரைக்கும் சந்தோஷமா இருந்து நாடகத்தை கவனிக்கணும். இந்த நாடகத்துல யாராவது பாதியில எந்திரிச்சு வீட்டுக்கு போனீங்கன்னா உண்மையாலுமே சொல்றேன், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, எந்திரிச்சு போனீங்கன்னா உங்களுக்குலாம் நீர் கடுப்புத்தே வரும்.
போனா ஐயா மருந்து எதுல ஓடுறது?
அப்படியே சுண்ணாம்பை தூக்கி அள்ளி மேலே வச்சு கட்டிட்டு போயிட வேண்டியது. வெந்து தணிஞ்சிரும். வெந்து தணிஞ்சது காடு, வேகமாக எந்திரிச்சு ஓடு. எல்லாம் ஒரு தடவை சோறா கை தட்டுங்க பார்ப்போம். நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. என்னை பார்த்தா ஆத்தாக்கெல்லாம் தூக்க கலக்கத்தில் உட்காந்துருப்பியா, கை தட்டுங்க.
தூங்கி விழுகாம.
ஏன்னா நடிகர்களுக்கு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி சொல்லக்கூடிய ரசிகர்கள், அருமையான ரசிகர்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில் இன்னைக்கு நாடகம் சிறப்பான முறையில் இருக்கும் என்பதை நம்பிக்கை கொண்டு உங்களிடமே அந்த ஒப்படைத்து நாடகத்தை நண்பர்களே நன்றி வணக்கம். வீட்டுக்கு போனால் எனக்கு என் பொண்டாட்டிக்கு தகராறு. என் பொண்டாட்டி சொல்றா, நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க, எதையாவது வாங்கி செத்து போடான்னா.
அந்த கேள்வி கேட்க நீங்க என்ன பண்ணீங்க?
நான் வீட்டுக்கு போகிறதுக்கு காலதாமதம் ஆயிருச்சு. என் பொண்டாட்டி சொன்னா, நீ எல்லாட்டா உசுரோட இருக்க, எதையாச்சும் வாங்கிட்டு செத்து போடான்னல்ல. மனசுல இல்லையா, இனிமேல் நம்ம உசுரோட இருக்கக்கூடாது, எதையாச்சும் வாங்கிட்டு செத்து போய் சொல்லிட்டு 2 கிலோமீட்டர் நடந்து போய் 2 இட்லியும் தோசையும் வாங்கி தின்னேன்.
என்ன ஐயா வரும்?
இட்லியும் தோசை என்ன சாவா வரும், புரு புருன்னு பீதியா வருது.
சீ,
சரி இதே சாவுல ஒரு கயிறு எடுத்து தூக்கி செத்து போய் சொல்லிட்டு கயிறு எடுத்து மரத்துக்கு போடு. எதிர்த்தாப்புல ஒருத்த கயிறை கொண்டு வந்தியா, நீ ஏற்கடா கயிறை கொண்டு வர, என் வீட்டுல குடும்பத்தினால நானும் தூக்கி சாக போறேன். ஆஹா பாட்டன் காசு சேர்ந்துட்டேன், மாட 2 பேருமே தூக்கி செத்து போய் சொல்லிட்டு 2 பேரும் போய் தொங்கணும். கடைசியா அவன் செத்து போயிட்டே நான் உசுரோட வந்துட்டேன். அவன் மரத்துல கயிறை போட்டு களத்துல கயிறை போட்டு தொங்குனியா, நான் எதையாவது பிடிச்சி தொங்கணுமே சொல்லிட்டு அவன் இதை பிடிச்சி கொடுத்த கூடி காலை பிடிச்சாலும் பூனை பிடிச்சா தெரியல, அவனை கொண்டு வந்து நான் தேட்டாக்க. இனிமே நம்ம உசுரோட கூட மைக் செட் காட்ட போற ஐடியா கேட்போம். நம்ம மைக் செட்ல வேற மைக் செட்டு. அவர் சொன்னார், போஸ்ட் மரத்து மேலே ஏறி மேலே 2 லைனையும் பிடிச்சி தொங்குடா சாவுன்னாரு. நானும் கஷ்டப்பட்டு மேலே ஏறி மேலே 2 லைனையும் பிடிச்சி ஒரு நாள் ஃபுல்லா தொங்குறேன், சாவே வரல.
கரண்டை பிடிச்சி சாகலேன்னு ஒரே அள்ளிதான் எப்படியா சாகாம இருந்தா?
நான் ஒரு நாள் ஃபுல்லா தொங்குறேன், ஏன் சாவு வரல தெரியுமா? அன்னைக்கு சடவுனா கரண்டே வரல. நானும் மாத்தி மாத்தி கம்மியாக பிடிச்சி போட்டு கையை வலிக்க சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன். இந்த விதியை விட்டு அடுத்த விதியில் ஒரே அங்கே கூட ஏவப்பட்ட தாராள். ஒருத்தர் பொண்ணு வாங்க போயிருக்கேன், பொண்ணை பிடிச்சிக்கிருச்சு. பொண்ணுக்கு என்ன பேய பிசாசா பிடிச்சிக்கிருச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிக்கிருச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிக்கிருச்சு. எவ்வளோ நகை போடுற நினைக்கிறேன், 20 பவுன் போடுறாங்க. நீங்கள் நகையை போடாட்டினா பரவாயில்ல, பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், மாப்பிள்ளை சொல்கிறேன். மாப்பிள்ளையுடைய அக்கா சும்மா இருக்குமா? என் தம்பிக்கு நீங்கள் ஒரு அப்பச்சியை வாங்கி கொடுத்தாத்தே கல்யாணம் பண்ணுவேன்.
அப்பிச்சி பாட்டின்னுக்கிட்டு
அந்த மூதேவிக்கு அப்பாச்சி பைக்குன்னு சொல்ல தெரியல. கடைசியா 1.5 லட்சம் ரூபாய்க்கு பைக் கேட்கறாங்க. ஒரு மாப்பிள்ளை அரசாங்க வேலை இது பாப்பே அவருக்கு சொல்லிட்டு பைக்கை வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த மூதேவிக்கு வண்டி ஓட்ட தெரியல. ஏன்னா இவன் நொங்கு வண்டி ஓட்டி திஞ்சு பிடிச்சி பைக் வாங்கி கொடுத்தா எப்படி ஓட்டுவேன்? முட்டு தந்து முட்டு தந்து முட்டிக்கு நிற்கிறேன். வண்டியை ஓட்டி பழகிறேன். கட்டின கொண்டாட்டி கொண்டு வீட்டில் விட்டு பக்கத்து வீட்டுக்காரப்புல சுண்டுனா சட்ட சட்டம் தெரிக்கும், ஓ ரத்தம் தெரிக்கும்.
என்ன மோத்திரம்?
அப்படி ஒரு பிள்ளையை கூப்பிட்டு வண்டிக்கு பின்னால குறைச்சி வண்டியை பைபாஸ் ரோட்டில் வண்டியை விடுவேன். வண்டி 20ல போய்கிட்டு இருக்கேன். பின்னால உட்காந்துக்குள்ள சொன்னேன், மாமா மெதுவா போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி தோள்பட்டையில வைக்க வச்சோன்னா நம்மளுக்கு முள்ளு ஏற ஆரம்பிச்சிடும்.
எந்த முள்ளு?
ஸ்பீடா கூடிய முள்ளு 20ல போய் 40ல போய்கிட்டு இருப்பேன். மாமா மெதுவா போங்க, ரெண்டு கை உள்ள விட்டு பாடியை கூடி டச் பண்ணு.
சரி,
80ல போய் வண்டியை 100ல விட்டு 2 முதல் பைபாஸ் ரோட்ல பப்பரப்பான்னு விழுந்து கிடக்கும். இதுல பின்னால உட்காந்து முதல் கீழே வந்து விட தெரியாம மயக்கத்துல ஏக்கம்.
அப்புறம்
ஏன் மாமா நான் தொட்டோன்னு 40ல போய் அடுத்து 80ல போனோம், அடுத்து 100ல போனோம், இப்ப எதுல மாமா போறோம்?
இப்ப எதுல
அடி நாதாரி முண்டை நம்ம 108ல GH போய்கிட்டு இருக்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த காலத்து பயலுகெல்லாம் பேச்சே கொடுக்க முடியல. இப்படித்தான் பாருங்க, முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஒண்ணுக்கு போற இடம் எனக்கு தெரியல. ஒரு பயலை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி இந்த ஒண்ணுக்கு போற இடம் எங்கடா இருக்குன்னு. அதுக்கு அவன் சொல்றேன், அண்ணே சிப்பை கட்டிட்டு உள்ள வாருங்கனே தெரியும் அப்படின்றியா.
அழகா சொல்லியிருப்பானே.
நான் கேட்கறது ஒண்ணுக்கு இருக்கிற இடம்.
கேட்டது அதானே.
அவன் ஒண்ணுக்கு இருக்கிற இடத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியா ஒண்ணுக்கு இருக்கிற இடத்துல எழுதி போட்டிருக்காங்க, இவ்விடத்தில் யாரும் சிறுநீர் கழிக்காது, மீறினால் பிடிக்கப்படும் போட்டிருந்தாங்க.
சரி.
நான் சொன்னேன், எங்களுக்குள்ள இருந்தா பிடிச்சிட்டு போயிடுவான்றேன். அதுக்கு அவன் சொல்றேன், சும்மா ஒரு ஒண்ணுக்கு பிடிச்சா பிடிச்சிட்டு போறாங்க, விட்டுட்டு போனேன் அப்படின்றான். ஏன்னா இருக்கிற பயலெல்லாம் விசித்திரமான வயலே. நம்ம எதுக்காக சொல்றோம், அவங்க எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அப்ப பாருங்க, வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு பையன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாடத்தை. என்னடா ஒன்னாவதுல 9 வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்க, நான் உன்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், இந்த கேள்விக்கு விளக்கம் சொல்லிட்டு நீ பாஸ் அப்படின்னு.
சரி,
வாத்தியார் என்ன கேள்வி கேட்டிருக்காரு? அணில் எதை கடிக்கும் கேட்க.
என்ன சொல்ற?
உடனே பையன் சொல்லிருக்கியா, சார் கொட்டையை கடிக்கும் இருக்கியா.
அதோட க்ளோஸ் சாரு.
அவ்வளவுதான், சார் குளோஸ், பைய பாசு. ரெண்டாம் கிளாஸ் போயிருக்கியா, வாத்தியார மறந்துருக்கு, எலி எங்க ஓய் அடையும் கேட்க.
என்ன சொன்னியா?
உடனே பையன் சொல்லிருக்கியா, பொந்துக்குள்ள ஓய் அடையும் இருக்கியா.
திரும்பி வராதையா?
டீச்சர் அம்மா அவ்வளவுதான் குளோஸு பாசு பையன். ஏன்னா இருக்கிற பையன்ல விசித்திரமான பயிலுங்க. அந்த காலத்துல வாத்தியார் என்ன செய்வாரு, பள்ளிக்கூடத்தை வந்து உட்காந்துரு பையில கேட்பேன், இந்த வாத்தியார் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு லீவை போட்டுருவாங்க. இப்ப அப்படி கிடையாது. இந்த பையன் வந்திருக்கானா வாத்தியார் கேட்டுட்டு லீவ் ஓட்டுறாரு.
ஏவா அந்த அளவுக்கு இருக்கு.
ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போனால் அருவாள் எடுத்து வெட்டுவோம்ன்றாங்க, கல் எடுத்து எரியோம்ன்றாங்க. இவங்களுக்கு பயந்துக்கிட்டே வாத்தியார் லீவ் விட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த காலத்துல என்னை பெற்ற ஆத்தாக்கெல்லாம் முகம் நிறைய மஞ்சளை பூசி குங்கும திலகமிட்டு கட்டிய கணவனை தெய்வம் என்ற முறையில் புருஷங்கால தொட்டு சிவானு கும்பிட்டா அந்த காலத்துல. இன்னைக்கு தான் என்னை பெற்ற ஆத்தா புண்ணியவதியை எப்படி இருக்கு, குண்டியில வெயில் அடிக்கிற வரைக்கும் தூங்க வேண்டியது, சாணிக்கு பதிலாக பியலி கரைச்சி புருஷன் தலையில் தொளிச்சு நாசமா போறோட எந்திரிச்சு போடா அப்படின்னு தொளிக்கிற ஒம்பளை ஆளு தான் ஏகப்பட்ட ஒம்பளை ஆள் இருக்கு இன்னைக்கு உலகத்துல. அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல என்னை பெற்ற ஆத்தாக்கெல்லாம் கொலையும் கொப்பையும் தின்னு விட்டு எங்க அப்பைங்க போனாங்கன்னா பிள்ளை எப்படி பிள்ளை பெத்தாங்க, சும்மா கண்ணு குட்டி தண்டி தொட்டியில ஓட்டு ஆட்டினா தொட்டி ரெண்டா கிழிஞ்சு போயிடும்.
எப்படி இப்பெல்லாம்
இன்னைக்கு தான் என்னை பெற்ற ஆத்தா புண்ணியவதிய பிள்ளை பெக்குது. எப்படி பிள்ளை, சோடா பாட்டில் தண்டி, மிஞ்சி போனா சுண்டலி தண்டி, இங்க ஓட்டுக்கிட்டு ஆட்டுற ஆட்டில் புள்ள வலிக்கு நடு கூட்டத்தை போய் இங்க தொட்டி போட்டு செவனேன்னு கிடந்து ஆடி கிடக்கு.
எப்படி?
ஏன்னா இன்னைக்கு உலகம் கம்ப்யூட்டர் காலம் அப்படி போய்கிட்டு இருக்கு. என்னை பெற்ற ஆத்தாக்கெல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்க மாதிரியா வந்திருக்கு, அம்பிட்டு பிக்னிக் போற மாதிரி வந்திருக்கு. ஆளுக்கு ஒரு பாய், தலைவாணி, நாய் எல்லாம் கொண்டாந்துருக்கு.
நாய் இன்னைக்கு நாடகம் இந்த நாய் வந்திருக்கு. எதுக்கு வந்துச்சு?
எதுக்காக வந்திருக்காங்க?
எதுக்கு?
நாடகம் நல்ல சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கேன். கொண்டாந்துருக்க பாப்பா தூக்கி பாயில படுக்க போடுவாங்க. பாயில படுக்க போடுவா, அது பாய் சாமத்துல பாயில ஆய் போயிடும். ஆயின்னா பிய பென்றும்.
சரி, அதை நீ இருக்கலையா?
அதை நக்கறக்காகவே நாய் வந்திருக்கும். அந்த நாய் வந்திருக்குவாரு. அதனால ரெண்டு பேரும் போக வேண்டியது இல்லை.
சரி,
அதனால விடிற வரைக்கும் எல்லாம் சந்தோஷமா இந்த நாடகத்தை கூட எடுத்துக்கூட நாடகத்தை நன்றி வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
இந்த நாடகத்தில் நடிக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறார்கள்.
கல்லு
எங்கள் சிறந்த முறையில் ஆர்மோனியம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது தெஞ்சியந்தலை சேர்ந்த மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறார்கள். அல்ல கைதட்டு கைதட்டு கைதட்டுங்கண்ணே. இங்கு சிறந்த முறையில் மிருதங்கை செய்யக்கூடிய அருமை சகோதரர் சென்ற இடமெல்லாம் பேர் நாட்டுக்கூடிய ஏனாதியைச் சேர்ந்த எஸ்.ஓ. செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள். போடுங்க போடுங்க, அங்க போடுங்க. இங்கு சிறந்த முறையில் உங்களிடையே பல வாத்தியம் செய்யக்கூடிய மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ஏனாதியைச் சேர்ந்த சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள்.
எங்க சிறந்த முறையில் உங்களிடையே தாளம் செய்த அகரத்தை சேர்ந்த ஆறுமுகம் அவர்களுக்கு 2 பவுன்ல செயின் போடுறோம்.
பின்னாடி செய்வாங்க இரும்புல.
செயின் இல்லையோ, அடுத்த வருஷம். அப்படி அதற்கடுத்து
உங்கள் முன்னால் சிறப்பாக பப்பனை நடித்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை சேர்ந்த அறிவுராஜா அவர்களுக்கு நமது பனைக்குளம் தேவேந்திர அன்பு உள்ளத்தின் சார்பாக பொன்னாடு போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். எங்களது நாடக கலைஞர்களுக்கு நல்லதொரு முறையில் பொன்னாடு போற்றி கௌரவப்படுத்திய நமது தேவேந்திர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் கலை கபடிக்குழு அன்பு உள்ளங்களுக்கும் மகளிருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு சிறந்த முறையில் நல்லதொரு முறையில் ஒளிவிளங்கிருக்கும் ராஜாத்தி தானே, ராஜாத்தி ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம்.
எங்க சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்திருக்கக்கூடிய ராஜாதி சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள். வாங்கனே, அருமையான ஒளி ஒளி அமைப்பு, உண்மையாலுமே சொல்றேன். ஆமா, அருமையா அமைச்சிருக்காரு அண்ணனுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். 5 5 10 பனக்குளம் நம்ம இளைஞர்கள்லாம் கெத்து அப்படி இருக்கணும் விடிகிற வரைக்கும். அண்ணே பொன்னாடை எடுத்து போத்துக்கணே, வாங்கண்ணே. இன்னும் ஆரம்பிக்கலையா?